இந்த வீடியோ போட காரணம் 4 விடயங்கள். ஒன்று வந்து ரவீந்தர் சார் அவர்கள். ஸோ ரவீந்தர் சார் அவர்கள் வந்து Priyanka அவர்களுக்கு நடந்த மிகப்பெரிய ஒரு அநியாயம். Priyanka அவர்களை அவங்க மீது குற்றம் சுமத்தின நபர் எவ்வளவு தூரம் வந்து என்ன சொல்லலாம், பல விடயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. Priyanka அவர்களுக்கு பல துரோகம் நடந்திருக்கு. அது வந்து ரவீந்தர் சார் அவர்களுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா அது மனிதன் அப்படின்னு அந்த மனிதத்தன்மை இருக்கின்ற ஒருத்தனுக்கு வந்து அந்த வீடியோவில் அவர் சொல்ற விடயங்களை கேட்கக்குள்ள உங்களுக்கு புரியும். ஸோ பாருங்க, பல பேருக்கு அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? அடுத்தது இந்த வீடியோவில் வந்து நான் வந்து என்னுடைய டனிஸ் வியூ இந்த சேனல்லையும் சரி, டனிஸ் டாக்லையும் சரி, Priyanka அவர்கள் மீது குற்றத்தை சுமத்தின நபரோட பேரை வந்து நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் டனிஸ் வாய்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன். அதுக்கு காரணம் என்ன அப்படி என்பதை நான் சொல்றேன். இதுல முக்கியமான காரணம் இருக்கு. அடுத்தது வந்து உண்மையிலேயே தன்மானம் இருக்கிற ஒரு நபர் பண்ணுகின்ற வேலையா அப்படின்ற கேள்வியை நான் வந்து அந்த நபர்கிட்ட வந்து நான் கேட்கிறேன். நீங்களே அதை புரிஞ்சு கொள்வீங்க, எவ்வளவு தூரம் போலியா இருக்காங்க அப்படி என்பதை புரிஞ்சு கொள்வீங்க. அடுத்தது வந்து இதனால் தான் Priyanka அவர்கள் கெத்து, இவங்களை விட 100 மடங்கு பெஸ்ட்டு அப்படின்னு இவங்க பண்ண விடயத்திலேயே தெரிய வந்திருக்கு. அது என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம். இந்த உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்ணுவது அப்படின்னுவாங்கல்ல, சாப்பிட்டு போட்டு சாப்பிட்டு அவன் வீட்டிலேயே முதுகுல குத்துறன்னுவாங்கல்ல, அதைத்தான் அந்த நபர் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நான் என்னுடைய டனிஸ் வியூ, டனிஸ் டாக் இந்த ரெண்டு சேனல்ல போடுற வீடியோவுக்கு தான் எனக்கு காசு வரும். எனக்கு ஒரு 500 வியூ வந்துச்சுன்னா $1 வரும். 500 வியூவுக்கு $1, 250 300 வியூவுக்கு $0.50 அப்படி வரும், சரிங்களா? நான் என்னோட வாழ்க்கையில என்னுடைய தாத்தா, அப்பா, இவங்க அம்மா, ஸோ இவங்க என்னோட குடும்பத்தில் பல பேர் கவர்மெண்ட் ஜாப். பட் நான் வளர்ந்த விதம் என்னன்னா, நான் படிக்கக்குள்ளையும் சரி, உழைப்புன்றது அது அது அந்த எனக்கு கிடைக்கிற காசு, அதன் மூலம் நான் சாப்பிட்ற சாப்பாடு அது வந்து சரியாக கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பேன். இப்போ என்னோட சேனல்ல 4 வருஷம் வந்து நான் பல பேரோட பேர்களை போட்டு, ஏன் மாயாவோட பேரெல்லாம் போட்டிருக்கேன். கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப்புக்கு அப்படி பண்ணாலும் கமல்ஹாசன் அவர்களை நான் அப்படி வந்து போட்டிருக்கேன். ஆனா Priyanka அவர்களுக்கு அந்த நபர், Priyanka அவர்கள் மீது அப்படி ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை சுமத்தின ஒரு நபர், அவரோட பேரை எனக்கு போட விருப்பம் இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு கத்தி எடுத்து ஒருத்தனோட வாழ்க்கையை அழிக்கிறதை விட மிகப்பெரிய ஒரு கொடூரம் தான் அந்த நபர் பண்ணவர். நான் அந்த நபரோட பேரை போட்டா, இந்த சேனல்லையும் சரி டனிஸ் டாக்லையும் சரி போட்டா, கண்டிப்பா எனக்கு இதை விட இப்ப வர்ற வியூவை விட ஒரு 10 மடங்கு 5 மடங்கு வியூ 50,000 1 லட்சத்துக்கு கிட்ட கூட வியூ வரும். ஏன்னா ஆல்ரெடி அந்த நபருக்குன்னு ஒரு சேனல் இருக்கு, யூடியூப் சேனல் இருக்கு. அந்த நபரோட பேரும் இப்ப ட்ரெண்டிங்ல போய்கொண்டிருக்கு. அப்போ நான் அந்த நபரோட பேரை போட்டோம்னா அல்கரிதம், யூடியூப் அல்கரிதம் ப்ரோக்ராமிங் ஆட்டோமேட்டிக்கா என்னுடைய இதை வந்து ட்ரெண்டிங்கில் கொண்டு போகும். ஆல்ரெடி நான் இந்த டாபிக்ல வீடியோ போட்டால் 1 ஹவருக்குள்ள எனக்கு ஒரு 150 200 வியூ வந்துடும். ஸோ அப்போ அல்கரிதம் கலெக்ட் பண்ணி போட்டு எனக்கு இன்னும் பல பேர்ட்ட கொண்டு போய் சேர்க்கும். அப்போ அது மூலம் எனக்கு இன்னும் காசு அதிகமாக வரும். அந்த காசுல தான் எனக்கு விரும்பின விடயங்களை நான் வீட்டை சேகரித்து வைக்கிறது, என்னுடைய தேவைகளுக்கு பயன்படுத்துவது, சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துறது. அப்ப எனக்கு இந்த நபரை எனக்கு சத்தியமா வாழ்க்கையில இது வரைக்கும் பார்த்த நபர்களை இந்த நபரை எனக்கு பிடிக்கவே இல்லை. இப்படி ஒரு அசிங்கமான விடயத்தை நான் இது வரைக்கும் பேசுன நபர்கள் யாருமே வந்து பண்ணே இல்லை. அசிங்கமான விடயம், முதுகெலும்பில்லாத ஒரு விடயம், ஒரு படத்துல வர்ற வில்லிகள் வில்லன்களை டைரக்டர் எப்படி கற்பனை பண்ணியிருப்பாரோ அதை விட கேவலமான விடயம் இந்த நபர் பண்ணுவாங்க. அப்ப இப்படி அவருடைய பேரை யூஸ் பண்ணி வர்ற வியூ மூலம் நான் சாப்பிட்ற சாப்பாடு நான் விஷத்தை சாப்பிட்ற இதுக்கு ஈக்குவல் அப்படின்னு எனக்கு தோணிச்சு. அதனால நான் என்னோட இந்த ரெண்டு சேனல்லையும் அந்த நபரோட பேரை நான் போடல. பேரை போட்டு ஹேஷ்டேக்கை போட்டு டேக்ல அவங்களுடைய பேரை போட்டால் தான் அந்த அல்கரிதம் ஒர்க் பண்ணும். தம்ப்நெயிலுக்கு வந்து பிரச்சனை இல்லை. இன்னொரு விடயம், தம்ப்நெயில் அவங்களுடைய போட்டோக்கள் விஜய் டிவி நடத்துகிற ஷோ குக்கு வித் கோமாளியில எடுக்கப்பட்ட போட்டோஸ் தான் நான் போட்டிருக்கேன். சரிங்களா? அதுவும் டனிஸ் டாக்ல நான் அவங்களோட போட்டோஸே வந்து போடல. டனிஸ் வாய்ஸ் என்னுடைய மூணாவது சேனல், அதுல எனக்கு இன்னும் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் கூட வரையில, 950 என்னவோ. ஒரு யூடியூப்ல இருந்து காசு ஏர்ன் பண்ணணும்னா 1000 சப்ஸ்கிரைபர்ஸுக்கு மேலையும், அடுத்தது வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் ஒரு வருஷத்துக்குள்ள எடுத்திருக்கணும். எனக்கு வந்து இப்ப நான் அதுல 52 வீடியோ தான் போட்டிருக்கேன். இந்த வருஷம் வந்து நான் போட்டது ஒரு 8 9 வீடியோ தான். அப்ப எனக்கு 1000 வாட்ச் ஹவர்ஸ் கூட இன்னும் வரல, அதுல இருந்து எனக்கு காசு வாரதில்லை. அப்ப அதுல அவங்களோட பேரை போட்டு நான் வீடியோ போட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு காரணம் அந்த நபரை பற்றி, அந்த நபர் பண்ண விடயத்தை பற்றி இந்த தெரியாத அறிவில்லாத மக்களும் கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளணும் என்று. அறிவில்லாத மக்கள் என்றது கண்டிப்பா அறிவு இருக்கிறவன், நல்ல மனசு இருக்கிறவன் இந்த விடயத்தை பற்றி சிந்திச்சிருப்பான். மனிதத்தன்மை இருக்கிறவன் சிந்திச்சிருப்பான். கடைசி வரைக்கும் Priyanka அவர்களை பற்றி ஒரு பக்கத்தை பார்த்துட்டு தப்பா பேசியிருக்க மாட்டான். இப்போ அப்படிப்பட்டவங்களுக்கும் அது போய் சேரணும்னா அந்த நபரோட பேரை டனிஸ் வாய்ஸ்ல நான் வந்து போட்டிருக்கேன். சரியா? அதனால எனக்கு காசோ ஏதோ வரப்போறது இல்லை. இந்த ரெண்டுலையும் தான் எனக்கு காசு வருது. அதனால நான் இதுல அவங்களோட பேரை இக்னோர் பண்ணிட்டேன், எனக்கு தேவையே இல்லை. இது யாருக்கு போய் சேரணுமோ என்பதற்காக Priyanka அவர்கள் குக்கு வித் கோமாளி இந்த விடயங்களை மட்டும்தான் இதுல நான் பயன்படுத்துறேன். சரிங்களா? இது வந்து நான் சொல்ல ஆசைப்பட்டேன். ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, அதுக்காக இது ஒண்ணு. ஓகே, அடுத்தது வந்து இந்த நபர் பண்ண ஒரு பெரிய ஒரு இது என்னன்னா, கத்தியால ஒருத்தனோட ஒருத்தனை அழிக்கிறதை விட மிகப்பெரிய ஒரு பாவம் தான் இந்த நபர் பண்ணியிருக்காங்க Priyanka அவர்களுக்கு. அதுலேயும் தன்மானம் தன்மானம் என்ற ஒரு நாடகம். ஃபர்ஸ்ட் இவங்க பண்ண வேலைக்கு சேனல்லாம் இவங்களை வெளியில போங்க அப்படின்னுச்சு. அதே அவங்க மாத்தி வச்சு தன்மானம் கருதி நான் வெளியில வந்துட்டேன் அப்படின்னு பச்சை பை. இதை பற்றி நாங்கள் நிறைய பேசிட்டோம். ஒரு உயர்ந்த பத்திரிகை நபர், மீடியாவில் இருக்கிற நபரே அதை தெளிவாக சொல்லியிருக்காரு. இப்பவும் என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் அந்த வீடியோக்கள் இருக்கு, அவர் சொன்ன வீடியோக்கள், சேனலோட அவர் பேசின வீடியோக்கள், நீங்க வந்து போய் பார்க்கலாம். ஓகே, இந்த தன்மானம் தமிழச்சி தமிழச்சி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு இனம், மனித இனம். இந்த மொழி ஈனம் அதெல்லாம் இல்லை. மனுஷனா இருந்தா வா, இல்லைன்னா போ, அவ்வளவுதான். சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த தன்மானம் தமிழச்சி அதை வச்சுதான் இந்த நாடகம். இப்போ ஒரு ஆடியோ ஒன்று போய் கொண்டிருக்கு. இப்போ அதை வச்சுதான் சிலது கதறிக்கிட்டு இருக்குது, சிலது பலது கேவலமா பேசுது. அதாவது இவங்க Priyanka அவர்களுக்கும் Priyanka மீது குற்றத்தை சுமத்தின நபருக்கும் அந்த செட்டில் நடந்த வாக்குவாதம் லீக் ஆனது அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலா அது வந்து Priyanka அவர்கள் சீசன் 5ல தாமரை அவர்கள் கூட பேசின வாய்ஸ். இந்த அம்மா Priyanka மீது குற்றத்தை சுமத்தின நபர் சீசன் 4ல பேசுறபடியும் அப்புறம் இவங்க அப்ப பேசுற இதுகளை வந்து சேர்த்து எடிட் பண்ணி போட்டிருக்கு. இந்த ஆடியோ லீக் ஆச்சு அப்படின்னு சோசியல் மீடியால, ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்ல, ஈவன் ட்விட்டர்ல எல்லாமே செட்டா எக்கச்சக்கமான வியூ வந்து வந்திருக்கு. Priyanka இப்படி பேசினாங்க அப்படின்னு அதுக்கு எக்கச்சக்கமான கொமெண்ட்ல வந்து Priyanka அவர்களை பற்றி Priyanka அவர்களை சொல்ல முடியாத அளவுக்கு பேசிக்கொண்டிருக்கு இந்த கேவலமான மனித இனம். அப்படி கேவலமா பேசுறவங்களை மட்டும்தான் நான் சொல்றேன். அப்போ உண்மையிலேயே தன்மானம் இருக்கிற ஒரு ஆளு அப்படின்னா என்ன பண்ணிருக்கணும்? அந்த Priyanka அவர்கள் மீது குற்றத்தை சுமத்தின நபர், இது இப்போ ஒரு ஆடியோ லீக் ஆச்சு அப்படின்னு இருக்கு, அது உண்மையிலேயே அந்த லீக் இல்ல, அது எடிட் பண்ண வந்திருக்கு அப்படின்னு Priyankaவோட பேரை சொல்லாமலே சொல்லியிருக்கலாம் இல்ல. ஆனா இந்த அம்மா என்ன பண்ணுது, அதை ரசிக்குது. எனக்கு ஒரு டவுட், இந்த அம்மா தான் காசு கொடுத்து ஒரு எடிட் பண்ணிச்சான்னு எனக்கு டவுட்டா இருக்கு. அப்ப தன்மானம் இருக்கிற ஒரு ஆள் பண்ற இதா இது வந்து கொஞ்சம் நீங்க திங்க் பண்ணுங்க அப்படின்றதற்காக நான் இதுல சொல்லியிருக்கேன், சரிங்களா? அடுத்தது இன்னொரு விடயம் வந்து அவங்க அந்த வீடியோ கிளாரிபிகேஷன் போட்டாங்கல்ல, அதுல அவங்க Priyankaவோட பேரை சொல்லவே இல்லை. அதெல்லாம் பிளான் பண்ணி தான் அந்த அம்மா பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கெத்து வேணும், அடுத்தது உண்மையிலேயே அப்படி ஒரு விடயம் நடந்திருக்கணும். ஏன்னா ரெண்டுமே நடக்கல, இந்த அம்மா மீது தான் பிள்ளை. சரி விடுங்க. இவங்க Priyanka வந்து ஓர்த் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல, ஆக்சுவலா இவங்களே இவங்க ஓர்த் இல்லை அப்படின்றத அந்த வீடியோலயே இவங்க யாருன்னு காமிச்சிட்டு இவங்களை தான் இப்ப கேவலமா அந்த வீடியோவை காமிச்சு கொடுக்குது. இப்போ Priyanka அவர்கள் தன்னை தாழ்த்தித்தான் பல பேரை சிரிக்க வச்சிருக்காங்க. அவங்களுடைய வேலைக்கு அவங்க உண்மையா இருந்திருக்காங்க. யாரை பற்றியும் Priyanka அவர்கள் குறை சொன்னதில்லை. முக்கியமா உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்ணதில்லை. சிவகார்த்திகேயன் அவர்களும் சரி, கவின் அவர்களும் சரி, பிரியா பவானி சங்கர் அவர்களும் சரி, Priyanka அவர்களும் சரி, நல்லா உச்சத்துல இருக்கிறவர்கள் எல்லாம் உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்ணதில்லை, அடுத்தவன் அழிக்கிற மாதிரி அறிவில்லாத விடயங்கள் பண்ணதில்லை. அப்படி பண்ணவன் எல்லாம் நல்லா இருந்தா சரித்திரமே இல்லை. இந்த அம்மா தன்னைத்தானே வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு அந்த ஒரு வீடியோ மூலம் இவங்க யார் அப்படி என்பது. இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கிட்டத்தட்ட 5 பில்லியன் நோக்கி வியூ போய்கொண்டிருக்கு. அப்ப 500 வியூக்கு $1னா 5 மில்லியனுக்கு எவ்வளவு காசு வரும்? ஆனா இவங்களுடைய அதர் வீடியோக்கெல்லாம் 1 லட்சம் 2 லட்சம் தான் வியூ, அது கூட வருது இல்லை. ஸோ அங்கேயும் இவங்க சாப்பிட போற சாப்பாடு Priyanka விஜய் டிவி அப்படின்றவங்க தான் கொடுக்குறாங்க. நல்லா சாப்பிடட்டும், நல்லா சாப்பிடட்டும். விஜய் டிவி இல்லைன்னா இந்த அம்மா இல்லை. இதான் சொல்றது உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்றதுன்றது. அது என்னத்தை சொல்றது மக்களே, சரிங்களா? ஆனா இப்படியான நபர்கள் அவங்களே தங்களை வெளிச்சம் போட்டு காமிச்சுக்கிறாங்க அவங்க யார் அப்படி என்பது. ஸோ ஓகே மக்களே, இது நான் ஒன்னே ஒன்று ஆரம்பத்திலேருந்து சொல்லியிருப்பேன். பிக் பாஸாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விடயமா இருந்தாலும் சரி, நான் ரவீந்தர் சார் அவர்களுடைய வீடியோ பார்ப்பேன். அவர் வந்து அவர் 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 ஒரு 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 விடயத்தை சொல்ற அளவுக்கு வேற யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ அவர் இதை பற்றி சொல்லியிருக்கார் அழகா, பாருங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? நன்றி.